Hi friends, welcome to Trending Topics. என்ன பார்க்க போறோம்னா, தனுஷ் அவரோட டி ஃபிஃப்டி டூ திரைப்படத்தோட D D four டைரக்ஷனை வந்து பார்த்தீங்கன்னா இட்லி கடைன்ற டைட்டில் வச்சாங்களே. ஸோ இந்த படம் இட்லி கடை அப்படின்னு பேர் வச்சோன்னு நிறைய பேர் கேட்டிருப்பாங்க. இந்த படம் எந்த மாதிரி கதைக்களம்ல இந்த படம் உருவாயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி கேள்வி இருக்கும்ல. ஸோ அந்த கேள்விக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ப்ரொடியூசர் வந்து ஆகாஷ் பாஸ்கரன் சார் சொல்லியிருக்காரு. ஸோ டான் பிக்சர் என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திருச்சிற்றம்பலம், அதுக்கப்புறம் யாரடி நீ மோகினி அந்த மாதிரி ஜேர்னலில் இந்த படம் உருவாகும். இந்த படத்தில் வந்து ஃபேமிலி ட்ராமாஸ் இருக்கும், லவ்ஸ் இருக்கும், சென்டிமெண்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மிக்ஸ்டாக இருக்கும். ஸோ அந்த படம் கன்ஃபார்ம் வந்து பண்ண தனுஷ் ரசிகர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிடித்தமான படம் மட்டும் இல்லாமல் மக்களே வந்து பிடித்தமான ஒரு படமாக வந்து என்ஜாய் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி அவர் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ தனுஷ் அண்ணாவோட டேரக்ஷனில் ஜிவி பிரகாஷ்னோட மியூசிக்கில் இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் வந்து கன்ஃபார்மாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ தனுஷ் அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு படம் வந்து சூப்பர் ஹிட்டை கொடுத்தாரு. பவர் பாண்டியா இருக்கட்டும் சரி, அதுக்கப்புறம் வந்து ராயனா இருக்கட்டும் சரி, இப்போ வந்து நீக் படம் ஹேட்ரிக் அடிச்சிட்டாருன்னா வேறு லெவலில் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த படம் அஹ், இட்லி கடை இட்லி கடையும் வந்து கன்ஃபார்மாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கமர்ஷியலாக பட் ஃபிலிம் ஓரியன்ட் ஃபிலிமாக தான் இந்த படம் இருக்கும். ஸோ கன்ஃபார்மாக என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்கும். திருச்சிற்றம்பலம் மாதிரி ஒரு நம்ம திருச்சிற்றம்பலம் பயங்கர என்ஜாய் பண்ணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா யாரடி நீ மோகினி ரெண்டுமே சேர்ந்த மாதிரி இந்த படம் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களுக்கு வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ லீட் ரோலாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபீமேல் லீடாக வந்து நம்ம நித்யா மேனன் அவர் நடிக்கிறாங்க. மேலும் நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம லைக் பண்ணுங்கள். மகிழ்ச்சி.